நான் அக்காவே இல்ல அவனுக்கு நல்லா இருந்தது பாடல் ஒரு வித்தியாசமான ஒரு டிஃப்ரெண்டான ஒரு பாணியில அவங்க வந்து அந்த சாங்ஸ் எல்லாம் நமக்கு காமிச்சாங்க எல்லா சாங்ஸும் ரொம்ப பெப்பியா ரொம்ப மியூசிக்கலா ஃபாஸ்டா பியூட்டிஃபுல்லா இருந்தது ஒரு டைப்பா நல்லா இருந்தது எனக்கு அந்த ஜிவி சார் பாடின பாடல் அந்த மெலடி ரொம்ப பிடிச்சிருந்தது அண்ட் அஃப்கோர்ஸ் நக்குல் பாடின பாடல் சோ டோட்டலி இட் வாஸ் வெரி என்டர்டெய்னிங் பார்த்தாலே தெரியுது நல்ல என்டர்டெய்னிங்கான ஒரு ஃபிலிமா இருக்க போகுது எனக்கு நான் என்ன சொல்றது நகூல் எனக்கு ரொம்ப பெருமை நகுல் பத்தி ஹீஸ் இஸ் மை பிரதர் எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமை அவனை பத்தி என்னோட சின்ன தம்பி வண்டர்ஃபுல் ரிலேஷன்ஷிப் அண்ட் நகுல் வந்து இஸ் அ மல்டி டேலண்டட் பாய் நான் அவனோட பெரிய ஃபேன் காதல் விழுந்தேன் படம் பார்த்துட்டு ஸ்பெஷல் இல்ல பாய்ஸ் படம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா அவனோட டிரான்சிஷன் விழுந்தேன் அந்த மாதிரி ஒரு ரொம்ப மல்டி டேலண்டடான்னு ஒரு தம்பி என்னோட இன்டென்ஸ் ஹூ கேன் டேக் ஆன் ஷோல்டர் அவனுக்கு ஒரு நல்ல ஸ்கிரிப்ட் வேணும் ஒரு நல்ல டைரக்டர் வேணும் ஒரு கரெக்டான ரோல் ஒரு கரெக்டான கேரக்டர் ஒரு கரெக்டான எல்லாருக்கும் ஒரு நேரம் வரும்னு சொல்லுவாங்க அவ அந்த நேரத்துக்காக காத்திட்டு இருக்கான்னு நான் நினைக்கிறேன் அந்த நேரம் அவனுக்கு கண்டிப்பா வரணும் அவன் ரொம்ப அமேசிங்கான ஒரு ஆக்டர் ஃபுல் ஆஃப் எனர்ஜி என்னோட தம்பியா இருக்கிறதுனால சொல்லல பட் ஹீஸ் அமேசிங் இன் ஆல் ஆஸ்பெக்ட் இருக்கோம் பாருங்க ரொம்ப அபூர்வமான ஒரு காம்பினேஷன் இது எங்க இருக்குது இந்த மாதிரி ஒரு அக்காவும் ஒரு தம்பியோட ஒரு நல்ல ஆக்ட்ரஸ் ஒரு நல்ல ஹீரோ எங்க இருக்குது இல்ல இல்ல சோ இது வந்து ரொம்ப பெருமையான ஒரு விஷயம் எனக்கு இந்த நேரத்தில் என்னோட அம்மா அப்பா தான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவாங்க அவங்க இல்ல ஆனாலும் அவங்களோட ஆத்மா வந்து இன்னைக்கு அவ்வளவு ஹாப்பியா இருப்பாங்க அவ்வளவு வாழ்த்துவாங்க ஏன்னா நான் இங்க இருக்கிறேன் அவங்க கூட இருக்கிறேன்னு நினைச்சிட்டு இருக்கும் போது அம்மாக்கு அவ்வளவு ஹாப்பியா இருக்கும் அதே மாதிரி என்னோட அப்பாக்கு சோ நாங்க பண்ற ஒவ்வொரு விஷயம் அவங்களுக்கு போய் சேரணும் ஏன்னா அவங்க அவ்வளவு நம்ம பின்னாடி இருந்து நமக்கு சப்போர்ட் பண்ணிருக்காங்க என்னோட பேரண்ட்ஸ் எல்லாம் சோ அவங்க இல்லைன்னா முடியாது ஸோ இந்த நேரத்துல நக்குல்க்கு ஐ விஷம் ஆல் தி பெஸ்ட் நக்குல் யூ ஹாவ் டு டூ மோர் அண்ட் மோர் குட் ஃபில்ம்ஸ் ஐ ஹோப் திஸ் இஸ் ஜஸ்ட் பாசிங் ஃபேஸ் நம்ம எல்லாரோட லைஃப்ல வரும் இது ஒரு பிளாக் கிளவுட்ஸ் மாதிரி தான் பட் ஐ ஹாவ் கான்ஃபிடென்ஸ் இன் யூ யூ ஹாவ் கான்ஃபிடென்ஸ் இன் யோர் செல்ஃப் ஆல்வேஸ் பி பாசிட்டிவ் பி ஆல்வேஸ் நமக்கு வரும் நம்ம செய்வோம் நம்ம கண்டிப்பா பண்ணுவோம் நம்ம நல்லது செய்வோம்னு அந்த நம்பிக்கை மட்டும் விட்டுறாது உனக்கு நல்ல வரும் இன்னும் நிறைய நல்ல படங்கள் நீ பண்ணுவ நீ வந்து நல்ல ப்ரூவ் பண்ணுவ அவரை சப்போர்ட் பண்ணுங்க நல்ல ஏதுங்க நல்ல சப்போர்ட் பண்ணுங்க கண்டிப்பா பல ஐ திங்க் இட்ஸ் அ பிக் கேப் தட் ஈஸ் ஏன்னா ஹீஸ் வெயிட்டிங் ஃபார் தட் எக்ஸலென்ட்ரிங் ஃபார் தட் எக்ஸலென்ட் டைரக்டர் ஹூஇஸ் கோயின் அந்த வந்து அவனுக்கு நிஜமாவே ஒரு நல்ல நிறைய அந்த அதை முடிஞ்சிடணும் இப்போ வாஸ்கோ டகாமாவோட அண்ட் வாஸ்கோ டகாமா பெரிய ஹிட் ஆயி அதுக்கப்புறமா அவன் நிறைய படங்கள் பண்ணி அண்ட் ஹி ஷுட் பி பிக் ஒன்ஸ் த மோஸ்ட் சக்சஸ்ஃபுல் ஹீரோஸ் எனக்குதான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும் எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கும் ரொம்ப பெருமையா இருக்கும் நான் நினைக்கிறேன் உன்னோட ஃபங்க்ஷனுக்கு வருதுக்கு சந்தோஷம் குட்டி பாப்பா அவன் சின்ன தம்பி என்னோட நான் ஒரு சித்த அக்காவே இல்ல அவனுக்கு லிட்ரலி ஒரு அம்மா தான் ஒரு நான் அவன்கூட கூட விளையாடினது இல்ல அவங்க கூட அந்த பிரதர் சிஸ்டர் ரிலேஷன்ஷிப்பை ஷேர் பண்ணது இல்ல ஏன்னா அவன் வளரும்போது நான் சினிமாக்குள்ள வந்துட்டேன் ஸோ ஐ ஹவ் மிஸ்ட் அ லாட் ஆஃப் பியூட்டிஃபுல் மூமெண்ட்ஸ் வித் ஹிம் ஐ ஹவ் ரியலி மிஸ்ட் தட் ரிலேஷன்ஷிப் அ லாட் ஸோ ஐ ஹோப் ஐ ஹோப் ஹி டஸ் ஒண்டர்ஸ் அண்ட் நீங்க எல்லாரும் அவளை பிளஸ் பண்ணுங்க இந்த டீமுக்கு பிளஸ் பண்ணுங்க இந்த படத்தை வந்து பெரிய வெற்றி ஆக்கணும் அண்ட் எல்லாரும் தியேட்டர்ல போய் பாருங்க தேங்க்யூ சோ மச்